அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆலமரத்தடியில் வந்து பார்த்திங்கன்னா குருஜி வந்து சொற்பொழிவு நடத்திட்டுருக்கிறாரு. நிறைய கூட்டம். ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த குருஜி பேசுகிறாரு. அப்புறம் வந்து சொற்பொழிவு முடித்த பிறகு ஒரு சிலர் பிரச்சனை இருக்கும்லவா, ஸோ தனியாக போய் குருஜி பார்த்து பேசலான்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் கூட்டத்தில் ஒவ்வொருத்தராக போய் தன்னுடைய கஷ்டத்தை வந்து சொல்கிறாங்க. குருஜி வந்து அதுக்கு வந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஆலோசனை சொல்கிறாரு. அப்புறம் இதெல்லாம் ஒருத்தர் நாத்திகன் எட்டிருந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கிறாரு. அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்து பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் பெரிய நோய், கேன்சர் அந்த மாதிரி இருந்திருக்குது. அவர் அந்த குருஜி பார்த்து, என்னால் ஒன்றும் முடியல, எல்லா டாக்டரும் எனக்கு தெரிஞ்சு நிறையா டாக்டரை பார்த்துட்டேன், இந்த கொடிய நோயிலிருந்து என்னால் விடுபட்டு வெளியில் வர முடியல, என்ன பண்ணுறது குருஜி, எனக்கு சரியாயிருமா, எனக்கு வாழணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. குருஜி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிரும், கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாரு. அப்புறம் நாத்திகனுக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. அத்தனை கூட்டத்தில் என்ன பண்ணிடுறாரு, குருஜி பார்த்து, இத்தனை ஹாஸ்பிட்டல் போய் அவங்களுக்கு வந்து நோய் சரியாகலை, நீங்கள் சொன்ன வார்த்தையால் சரியாயிருமா, இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. உடனே அந்த குருஜி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கூட்டத்திலேயே நீங்கள் தான் மிகப்பெரிய மூடன், முட்டாள், மூர்க்கன் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே அந்த நாத்திகனுக்கு பயங்கரமான கோபம். அப்படியே என்னை எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு தெரியுமா, கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து இருக்குது, என்னை போய் வந்து முட்டாள்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆக்ரோசப்பட்டு அடிக்க போயிடுறாரு. யாரையா? குருஜியை. அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து அவரை வந்து அமைதிப்படுத்துகிறாங்க. யாரை? நாத்திகனை. அப்புறம் குருஜி வந்து கொஞ்சம் கூட சஞ்சலம் இல்லாமல் சிரிச்சிட்டே சொல்கிறாரு, ஏன்பா நான் வந்து சாதாரணமாக சொன்னேன், உன் மேலே கோவப்பட்டெல்லாம் சொல்லலை, உனக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் சாதாரணமாக சொன்னேன், நீ ஒரு முட்டாள், மூர்க்கன், மூடன் அப்படின்னு சொன்னேன். உடனே உனக்கு அவ்வளோ பெரிய கோவம் வந்து நீ ஆக்ரோஷமாக மாறின, இந்த சாதாரண வார்த்தைகளுக்கு உன்கிட்ட இவ்வளோ பெரிய ரியாக்ஷன் வந்துச்சு. ஆனால் நான் மனப்பூர்வமாக அவருக்கு வந்து உடம்பு சரியாயிருன்னு ஆண்டவனை நினச்சி நான் சொன்னேன், கண்டிப்பாக அவருக்கு சரியாயிரும். ஏன்னா வார்த்தைகளுக்கும் நம் எண்ணங்களுக்கும் சக்தி உண்டு அப்படின்னு குருஜி அவ்வளோ அழகாக சொல்கிறாருங்க. ஸோ நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.